أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அம்பியாயில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அம்மா பாத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே. அவனது சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை தொடர்ந்த சஹாபாக்கள், சஹாபா பெண்மணிகள், முஸ்லிம்கள், மோமின்கள் அனைவரும் மீது உண்டாகட்டும் என்று கூறிக்கொண்ட வண்ணமன் அன்பிக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் கண்டி மாவட்ட தவுலகலை கிளையில் நடத்தப்படும் மாபெரும் போதை ஒழிப்பு மற்றும் சமூக விழி விழிப்புணர்வு மாநாடு தற்போது உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்படுவதை அறிவித்துக் கொள்கிறேன். இம்மாநாட்டிற்கு சமூகமளித்த அனைவரையும் மிக அன்புடன் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை நம்மையெல்லாம் ஒரு நல்ல நோக்கத்துக்காக இங்கு ஒன்று சேர்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கு S L T J நிர்வாகிகள், அங்கத்தவர்கள், அவர்களின் உறவினர்கள், நண்பர்கள், ஆண் பெண் பேதமின்றி நலன் விரும்பிகள் அனைவரும் இங்கு சமூகம் அளித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அத்தோடு மாநாட்டை பற்றி சுருங்க கூறுவோமேயானால், உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எமது நாட்டின் போதை ஒழிப்பு சம்பந்தமாக எமது அரசாங்கங்கள் காலத்துக்கு காலம் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் கணிசமான அளவு எமது இளைஞர்கள் மத்தியில் போதைக்கு அடிமையாகியதை நாம் காண்கிறோம். எனவே அரச சார்பற்ற நிறுவனமான எமது ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சமூக சேவையிலும் தௌவா பணியிலும் முன்னணியில் இயங்கும் ஒரு தௌவா ஒரு இயக்கமாதலால் நாம் இவ்வாறு போதை ஒழிப்பு மற்றும் சமூக சீர்கேடுகளை பற்றி அடிக்கடி பிரச்சாரம் பண்ணுவதற்காக தீர்மானித்தோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பல சொற்பொழிவுகளை உங்கள் முன் எமது தலை சிறந்த உலமாக்களால் உரையாற்ற இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி வந்து இப்போ தற்போது ஆரம்பமாகி ஒன்பது முப்பதுக்கு நிறைவு பெற நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் நாம் முதலாவது சிறுவர் நிகழ்ச்சியாக ஆரம்பிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக எமது தலைமை உரை ஆற்றுவதற்காக எமது கண்டி மாவட்டத்தின் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் தலைவராகிய சகோதரர் எம்எச்எம் ரில்வான் அவர்களை உரையாற்றுவதற்காக அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். நான் இந்த இதை பார்க்கும்போது நான் உரைன்னு சொல்லிட்டு நேரடியாக வந்தது பெரிய வியாக்கியானங்கள்லாம் சொல்லி உரை நிகழ்த்த நான் வரல. ஏன்னா இதை பார்க்கும்போது என்ன கேட்டால், இப்போ கிட்டத்தட்ட நாலரை வருடத்துக்கு மேலாக நாங்கள் தடை செய்யப்பட்டு ஒரு பாரிய ஒரு சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருந்தோம். அந்த அனுபவம் அந்த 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 அனுபவம் வேதனையும் இந்த இடத்துல எங்களுக்கு வெளிப்படையாக அந்த அளவு பாதிக்கப்பட்டு நாங்கள் தொழுதுக்க முடியாமல், ஒரு வெளியில் போக இல்லாமல், போலீஸால் எங்களை பின்னுக்கு திரட்டி திரட்டி நாங்கள் பட்ட பாடுகள் வேதனையெல்லாம் அல்லாட கிருபையை கொண்டு இன்றைக்கி அது ஒரு பாரிய ஒரு பாரிய ஒரு எழுச்சியாக இது வந்திருக்குது. என்ன கேட்டால் இதில் வந்து நாங்கள் வந்து போதை ஒழிப்பு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் கண்டி மாவட்டம் கண்டி மாவட்டம் சார்பாக தவுலகல கிளையால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சி இருக்குது. இது வந்து ஒரு சின்னொரு ஒரு நாங்கள் இவ்வளோ பேர் உட்காந்துக்கிறோம், எழுப்பிட்டு போயிடுவோம், அதோட முடிஞ்சோம். ஆனால் இதுக்கு பட்ட சிரமங்கள் பட்ட கஷ்டங்கள் இருக்குது, இது எங்களால் சொல்லி மாலையிடாது. அந்த அளவுக்கு சிரமப்பட்டு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். ஆனால் கஷ்டப்பட்டதுக்குள்ள பலாபலனை நாங்கள் இப்போ அனுபவிக்கிறோம். ஏன்னா உள்ளத்தால் அனுபவிக்கிறோம், வேறு எந்த இதுக்கும் இல்லை, உள்ளத்தால் அனுபவிக்கிறோம். இல்லை வார்த்தையால் வருகிறது இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் இதுக்கு பட்ட இந்த இந்த சகோதரர்கள், இந்த கிளை சார்ந்த சகோதரர் இருக்காங்களே, அவங்க பட்ட கஷ்டம் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இந்த ஜமாத்தை அதே மாதிரி இந்த ஜமாத்தில் நாங்கள் பிரிஞ்சு எங்களுக்கு ப சொன்ன அவதூறுகளால் நாங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் இருக்குது. இதை நினச்சி பார்க்கலாது. இப்படி ஒரு எழுச்சி வருமானு சொல்கிற ஒரு நிலைமையில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக முடங்கி நாங்கள் பட்ட கஷ்டங்கள் இருக்குது. அதை இப்போ கூட நினச்சி பார்க்க இயலாது. உண்மையிலே கண்ணால் கண்ணீர் வர அளவுக்கு தான் எங்கள் நிலைமை இருக்குது. ஒவ்வொருத்தரும் தியாகம், ஒவ்வொருத்தரும் பண்ணின உள்ளத்தில் பட்ட வேதனையை தான் நல்லா எங்களுக்கு இப்படி தந்துக்கிறான். இதே போல் நாங்கள் இந்த கல்பிட்டில் செஞ்ச மாநாடு, அதுவும் அல்லாட மாபெரும் கிருபை என்னென்னு கேட்டால் பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்திச்சு. அதே போன்று தான் இந்த கண்டி மாவட்டத்துக்கு இந்த மாநாடு, இதை நாங்கள் தொடர்ச்சியாக வந்தது. இந்த மூன்று மாத பிரகடனப்படுத்தி மூன்று மாதம் தொடர்ச்சியாக வந்தது போதைக்கு எதிரான தொடர் பிரச்சாரம் இன்ஷா அல்லாஹ் செய்வதற்கு ஏற்பாடாகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருந்தும் நீங்கள் முடிஞ்சளவு எங்கே மாநாடுன்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படுறாங்களோ அந்த டைமுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் தியாகம் பண்ணி கலந்து கொள்ளுங்க. என்னடா இது மறுமை வெற்றிக்காக செய்யக்கூடிய ஒரு வேலை. நாங்கள் இந்த உலகத்தில் வந்தது எந்த பெரிய ஒரு ஆதாயத்தையும் எதிர்பார்த்து இந்த வேலையை செய்யலை. எங்களோட பொருளாதாரம், எங்களோட உடலால் அத்தனையுமே நாங்கள் இழந்து செயல்படுறோம்னு சொன்னால் மறுமையில வெற்றிக்காக வேண்டி, மறுமையில் நாங்கள் வெற்றி பெறணும், மறுமையில் வெற்றி பெறணும். எங்களோட சார்ந்த சகோதரர்கள், எங்களோட பக்கத்து அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஒவ்வொருத்தரையும் மறுமைக்கு நல்ல வழிக்காக வேண்டி, அதாவது நல்ல நிலைக்கு சொர்க்கத்துக்கு அழைச்சி செல்லணும்னு சொல்கிற ஒரு ஒரு ஆழ்ந்த எண்ணத்தோட கவலையோடு நாங்கள் இதை ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். இதே மாதிரி தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடக்கும். அதே நேரத்தில் இந்த போதை போதை ஒரு பாரி ஒரு பிரச்சனையாகிக்குது. பிரச்சனையாகினா இளைஞர்கள் மத்தியில் ஒவ்வொரு வீட்டிலையும் தாய் தாப்பன் பெற்றவங்க படுற பாடு இருக்குதே, அதை அனுபவித்து ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்ன கேட்டால் நான் என் அதாவது என்ன நண்பர்கள் வட்டாரத்தில் நிறைய பேர் பிள்ளைகள் போதையால் பாதிக்கப்பட்ட அவங்களோட சொல்லக்கூடிய சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களோட வேதனைகளை அனுபவிச்சிருங்க. அதே மாதிரி இது இப்படியே தொடர்ந்துன்னா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாலையும் வாரத்துக்குள்ள வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொருத்தரும் இதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும். அதாவது உலகத்தில் ஒரு மனிதனை வாழ வச்சோம், முழு சமுதாயத்தையும் வாழ வச்சதுக்குள்ள நன்மையையும் அதுக்குள்ள பலாபலனையும் அடைஞ்சு கொள்வான்னு சொல்கிற அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் முயற்சி செஞ்சு இந்த வேலையை செய்யணும். அதே நேரத்தில் இதை வந்தது கண்டி மாவட்டத்துக்கு முதலாவது மாநாடாக அறிவித்து அல்லாட கிருபையை கொண்டு இப்போ ஆரம்பிக்கும் போதே இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் தொகையை பார்க்குறேன்டா, அது ஒரு பெரிய ஒரு செய்தி. என்னடா உடஞ்சி சுக்குநூறாக போயிருந்து ஒருத்தரும் இல்லாமல் தனித்தனியை தலைமையை வைத்த ஒவ்வொரு நிர்வாகியும் கவலைப்பட்டு அழுது கொண்டிருந்த காலம் தாண்டி இப்போ பெரிய ஒரு அல்லாட கிருபை, அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு வந்து அல்லாவை தான் புகழணுமே தவிர எங்களை யாரையும் கட்டி கட்டித்தரம் கிடையாது. அதனால் வந்து எதிர்வரக்கூடிய காலங்களில் உங்களை ஒவ்வொருத்தரையும் தனித்தனி பிரச்சாரம் கண்டிப்பாக தேவைப்படும். அவரவர வீட்டில் வீட்டில் பண்ணுங்க. என்னடா ஒவ்வொரு வீட்லையும் கொள்கைக்காரர்கள் யார்? மாப்பிள்ளை மட்டும் கொள்கை ஆய்ப்பார், வாப்பா மட்டும் கொள்கை ஆய்ப்பார், இல்லாட்டி மகன் மட்டும் கொள்கை ஆய்ப்பார். மற்றவங்க அவங்க அவங்களுக்கு நினைச்ச நிலையில் இருக்கிறாங்க. என்ன கேட்டால் இதைத்தான் நாங்கள் முதல்ல சரி செய்யணும். முதல்ல எதை சரி செய்யணும்? தன்னோட குடும்பத்தை சரி செய்யணும். தன்னோட தாய் வைப்பாங்க, தாய்க்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ ஒரு கட்டத்தில் வந்து அபூவர் அபூவர் எல்லாம் அவங்க அது ரசூல்லாட்ட முறையிடுறாங்க. யார் ரசூல்லா, இதுவரையில் உம்மா வந்து எனக்கு உங்களோட மார்க்கத்தை விட்டு வெளியில் போங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு ஏசிட்டாங்க, என்னால் தாங்க இயலாது, அவங்களுக்கு அவனி பிரார்த்தனை செய்யுங்கண்டாங்க. அப்போ பிரார்த்தனை செய்யப்படுகிறது, அவங்களும் இஸ்லாத்துக்கு வராங்க. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னோட தாய்க்காக வேண்டி, தன்னோட தந்தை தந்தைக்காக வேண்டி, தன்னோட பிள்ளைக்காக வேண்டி, தன்னோட அக்கம் பக்கத்து வீட்டுக்காக வேண்டி ஒவ்வொரு ஒக்கத்து தொழுகையிலையும் பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை செய்யுங்கடா ஏகத்துவத்தை நாங்கள் இந்த பிரச்சாரம் செய்கிறது எங்களுக்கு ஏதாவது உலக லாபத்துக்காக வேண்டியா? யாருமே இந்த பிரச்சாரத்தை உலக லாபத்துக்காக வேண்டி எந்த ஒரு காரியமும் செய்யலை. இதெல்லாம் மறுமையில் நோக்கத்துக்காக வேண்டி, மறுமையில் லாபத்துக்காக வேண்டி. அப்போ இதனால் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இப்போ வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தத்தமது வீட்டில் அக்கம் பக்கத்தில் தன்னோட தோழிகள்கிட்ட, தன்னோட ச சகோதரன்கிட்ட, தன்னோட தோழர்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட இதை கண்டிப்பாக எடுத்து சொல்லி இந்த பிரச்சாரத்தை பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்காவது அதில் உறுதி வரும். நீங்கள் உறுதியாக இருந்து மறுமையில் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஒரு எண்ணமும் நோக்கமும் இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் அந்த நிலைநாட்டுவான். அதனால் வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் இங்கே வந்திருக்கிறது போல் திரும்பி போய் தொடர்ந்து நாங்கள் மூன்று மாதம் இந்த மா போதை ஒழிப்பு பிரச்சாரம்தான் தொடர்ச்சியாக செய்ய போகிறோம். இதுக்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரத்துக்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் பாடுபடுங்கோ. இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாநாடு எங்கன்னு சொல்கிற தகவல் அறிவிக்கப்படும். அறிவித்தால் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு வந்திருக்கிற கூட்டத்தை விட இது மாதிரி இன்னும் ரெண்டு மடங்கு, மூன்று மடங்கு, பத்து மடங்கு அதிகரித்து வரக்கூடியவர்களாக நீங்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஊக்குவிக்கணும். ஊக்குவிச்சால் இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ள பலாபலனை அடைஞ்சு கொள்வீங்க. ஏன்னா மிச்ச நேரத்தை எடுக்க முடியாது எடுக்க முடியாத காரணம் என்னென்னு கேட்டால் இந்த நிகழ்ச்சி குறிப்பிட்ட நேரத்தில் முடிவடையும். ஏன்னா தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை எந்த ஒரு காரியத்தையும் முன்மொழிகிறது மட்டும் இல்லை, நாங்கள் எதை சொல்கிறோமோ அதுதான் செய்யணும், அதுதான் செய்கிறோம்னு சொல்கிற ஒரு நிலைப்பாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் சரியான நேரத்துக்கு நாங்கள் முடிச்சிடணும். என்னடா இந்த இந்த உங்களுக்கு நான் சுருக்கமாக இன்னும் ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு முடிக்கிறேன். ஏன்னா இந்த சவுண்டை போடுறதுக்கு கூட நாங்கள் பட்ட பாடு இருக்குது. அது இந்த பிள்ளைகளுக்கு இந்த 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 தௌலகலையை சேர்ந்த இந்த கிளை சகோதரர்கள் தெரியும் அவங்க பட்ட பாடு. என்னடா அல்லாட ஒரு உதவி எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு அதுக்கு அனுமதி கிடச்சிது. அனுமதி கிடச்சி தான் இதை செய்கிறோம். அதை நாங்கள் முழுமையான முறையில் பயன்படுத்தி கொள்ளணும். இதை யாரையும் ஏசவோ யாரையும் பேசவோ யாருக்கும் எந்த அவதூறு சொல்லவோ இந்த இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்யலை. இந்த மாநாடு ஏற்பாடு செஞ்சது எதுக்குன்னு கேட்டால் எங்களோட மக்களுக்கு ஏகத்துவம் போய் கிடைக்கணும். நாங்கள் ஏகத்துவத்தில் இருக்கிறோம், அதே மாதிரி எங்களோட சகோதரர்களுக்கு அந்த ஏகத்துவம் போய் கிடைக்கணும். இந்த ஒரே ஒரு நோக்கம், இந்த ஒரே ஒரு அடிப்படையில் தான் இந்த ஜமாத்து இதை செய்து இதில் ஒவ்வொருத்தரும் இணைஞ்சி அவரவருக்கு மறுமைக்கு வெற்றியை பெற்றுக்கொள்ள கூடிய அத்தனை விடயங்களை செய்து கொள்ளுமாறு கேட்டு பணிவாக கேட்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வா தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.